குடும்பம் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக பசியோடு உழைக்கக்கூடியவர் தந்தை. தன்னுடைய குடும்பம் நிம்மதியாய் உறங்க வேண்டும் என்பதற்காக உறக்கமில்லாமல் உழைக்கக்கூடியவர் தந்தை. தன்னுடைய பிள்ளைகள் பெரிய படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக தாங்க முடியாத கடன்களை சுமந்து கொள்ளக்கூடியவர் தந்தை. கண்டிப்பு என்கின்ற கவசத்தை போர்த்தி கொண்டு நெஞ்சம் முழுக்க நிறைந்திருக்கிற அன்பை கூட வெளிப்படுத்த முடியாமல் தேக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய மனிதர் தந்தை. தன்னுடைய மகனிடத்திலே கண்டிப்போடு நடந்து கொண்டு மனைவிடத்திலே போய் அவன் சாப்பிட்டானா, நல்ல சமைச்சு கொடு, வளர்ற பிள்ளை என்று தன்னுடைய அன்பை கூட திரை மறைவிலே வெளிப்படுத்துகிற உன்னதமான ஜீவன் தந்தை. நம்மிலே பலருக்கும் நம் தந்தை இருக்கிற போது அவர்களுடைய அன்பும் அவர்களுடைய முக்கியத்துவமும் புரிவதில்லை. நாம் தந்தையாக மாறியதற்கு பிறகு என் தந்தை என்னிடத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்று பிரமிப்போடு நாம் யோசித்து பார்க்கிற போது கை சேதம், நம்முடைய தந்தை நம்மோடு இல்லை. தந்தை என்பவர் இறந்த பிறகு சிலை வைத்து போற்றப்பட வேண்டியவர் அல்ல. இருக்கிற போதே அவருடைய உன்னதமும் மகத்துவமும் உணர்ந்து கொள்ளப்பட்டு கொண்டாடப்பட வேண்டியவர் தந்தை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை பாருங்கள். ரிதர் ரப்பி ஃபி ரிதல் வாலித் வஸஹத்துர் ரப்பி ஃபி சஹத்தில் வாலித். உன் தந்தையினுடைய பொருத்தத்தில் தான் இறைவனுடைய பொருத்தம் இருக்கிறது, உன் தந்தையினுடைய கோபத்தில் இறைவனுடைய கோபம் இருக்கிறது என்று சொன்னார்கள். உன் தந்தை உங்களோடு இருக்கிறார்களா? உங்கள் வாழ்க்கையினுடைய பெரும் பாக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் தந்தையை அன்போடு கட்டி அணைத்துக் கொள்ளுங்கள். பரிவோடு அவர்களுடைய கைகளில் முத்தமிடுங்கள். நெஞ்சம் நிறைய பாசத்தோடு சொல்லுங்கள், Dad, you are the best.